இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு ஆச்சரியமான விஷயம். ஒரு குட்டி ட்ரோன் ஆகட்டும் இல்ல பிரம்மாண்டமான ராக்கெட் ஆகட்டும், வானத்துல பறக்கிற எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற ரகசியம் என்ன தெரியுமா? அது ஒரே ஒரு சிம்பிளான வடிவம்தான். வாங்க, அந்த வடிவத்தோட ஆச்சரியமூட்டுற கதைய இன்னைக்கு விரிவாக பாப்போம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு பக்கம் நம்மளெல்லாம் சுமந்துட்டு மெதுவா மேலே எழும்பி போற ஒரு கமர்ஷியல் ஏர்லைனர், இன்னொரு பக்கம் நெருப்ப கக்கிக்கிட்டு வானத்தை பிளந்து விண்வெளிக்கு போற ஒரு ராக்கெட் பூஸ்டர். இது ரெண்டுக்கும் என்ன சம்மந்தம் இருக்க முடியும்? ஆனா ரெண்டையும் இணைக்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் இன்ஜினியரிங் உலகத்துல ஒரு புரட்சியே செஞ்ச அந்த ஆச்சரியமான சிம்பிளான வடிவம்.
சரி, வாங்க இப்போ இந்த வடிவத்தை பத்தி இன்னும் ஆழமா பார்க்கலாம். நாம முதல்ல ஆரம்பிக்க போறது ஒரு ரொம்ப ரொம்ப பேசிக்கான கேள்வியிலிருந்து தான். அதாவது ஏரோஃபாயில் அப்படின்னா என்ன?
இத இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, காத்துல நகரும் போது ஒரு பிரயோஜனமான விசைய, அதாவது அந்த தூக்கு விசைன்னு சொல்றோம்ல, அந்த லிஃப்ட உருவாக்குற எந்த ஒரு வடிவமும் ஏரோஃபாயில் தான். நம்புவீங்களா? இந்த ஒரே ஒரு விசைய நம்பிதான் முழு ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியே இயங்கிட்டு இருக்கு. இந்த வடிவம் எப்படி இந்த மேஜிக்க பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த நாலு முக்கியமான பாகங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். ரொம்ப சிம்பிள் தான். முதல்ல லீடிங் எட்ஜ், இதுதான் காத்த முதல்ல சந்திக்கிற முன்முனை. அடுத்து ட்ரெய்லிங் எட்ஜ், இது கூர்மையான பின்முனை. இந்த ரெண்டையும் இணைக்கிற நேர்கோடு தான் கார்ட் லைன். கடைசியா கேம்பர், அதாவது அந்த வளைவு. இந்த வளைவுல தான் அந்த தூக்கு விசைக்கான மொத்த ரகசியமே அடங்கியிருக்கு. அடுத்ததா இதுக்கு பின்னாடி இருக்கிற பிசிக்ஸ கொஞ்சம் பார்க்கலாமா? அதாவது பல நூறு டன் வெயிட் இருக்கிற ஒரு இரும்பு பறவைய கிராவிட்டிக்கு எதிரா வானத்துல தூக்கி நிறுத்துற அந்த பிரம்மாண்டமான சக்திய இந்த ஏரோஃபாயில் எப்படி உருவாக்குது? வாங்க, அதை தெளிவா புரிஞ்சுக்கலாம். இங்க ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. நிறைய பேர் பெர்னுலி தத்துவமா இல்ல நியூட்டன் விதியான்னு ஒரு விவாதம் பண்ணுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா, இது ரெண்டும் போட்டி போடுற தியரிஸ் கிடையாது. இது ஒரே விஷயத்தை விளக்குற ரெண்டு விதமான பார்வை, அவ்வளோதான். ஒன்னு பிரஷர் வித்தியாசத்தை வச்சு சொல்லுது, இன்னொன்னு ஆக்ஷன் ரியாக்ஷனை வச்சு சொல்லுது. ஆனா ரெண்டோட ரிசல்ட் ஒண்ணுதான், விமானம் மேல பறக்கும். சரி, அப்போ ஒரு பைலட் எப்படி லிஃப்ட கண்ட்ரோல் பண்றாரு? அதுக்கு தான் இந்த ஆங்கிள் ஆஃப் அட்டாக் உதவுது. அதாவது அந்த கார்ட் லைனுக்கும் காத்து வர திசைக்கும் இருக்கிற கோணம். இந்த கோணத்தை லேசா மாத்துறது மூலமா தான் ஒரு பைலட் விமானத்தை மேலேயோ கீழேயோ கொண்டு போறார். ஆனா இங்க ஒரு முக்கியமான எச்சரிக்கை இருக்கு. இந்த கோணம் ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னா ஸ்டால் அனு ஒரு நிலைமை வரும். அப்போ காத்து இறக்கையிலிருந்து பிரிஞ்சு போயிடும், லிஃப்ட் டக்குன்னு காணாம போயிடும். இது ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம்.
இத இப்படி யோசிச்சு பாருங்க. ஒரு ஃபார்முலா 1 கார் டயரை எடுத்து ஒரு டிராக்டருக்கு மாட்டி ஓட்ட முடியுமா? முடியாதில்ல. அதே கதை தான் ஏரோஃபாயில்க்கும். ஒன் சைஸ் ஃபிட்ஸ் ஆல்ங்கிற பேச்சுக்கே இங்க இடமில்ல. விமானத்தோட வேகத்துக்கு ஏத்த மாதிரி அதோட வடிவமும் தலைகீழா மாறணும்.
இப்ப இந்த அட்டவணையை கொஞ்சம் பாருங்க. சப்சானிக், அதாவது மெதுவா போற விமானங்களுக்கு ஒரு பறவையோட இறக்க மாதிரி தடிமனான நல்ல வளைவான ஏரோஃபாயில்ஸ் வேணும். ஆனா டிரான்சானிக், அதாவது ஸ்பீட் ஆஃப் சவுண்டை நெருங்கும் போது ஷாக் வேவ்ஸ்னு ஒன்னு உருவாகி பெரிய தலைவலியை கொடுக்கும். அதை சமாளிக்க தான் மேல் பக்கம் தட்டையா இருக்கிற சூப்பர் கிரிட்டிக்கல் ஏரோஃபாயில்களை கண்டுபிடிச்சாங்க. அதுக்கும் மேல சூப்பர்சானிக் வேகத்துல போனோமா, அப்போ காத்த கிழிச்சிட்டு போறதுக்கு கத்தி மாதிரி ரொம்ப மெல்லிசான ஷார்ப்பான டிசைன் தேவை. பாத்தீங்களா, ஒவ்வொரு வேகத்துக்கும் ஒவ்வொரு சவாலுக்கும் ஒரு புத்திசாலித்தனமான இன்ஜினியரிங் தீர்வு. உண்மையில இன்னைக்கு நாம பண்ற இந்த கமர்ஷியல் விமான பயணங்களையே சாத்தியமாக்குன ஹீரோ யாருன்னு கேட்டா அது இந்த சூப்பர் கிரிட்டிக்கல் ஏரோஃபாயில் தான். அதோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? அது ஷாக் வேவ்ஸ எதிர்த்து சண்டை போடாது. அதுக்கு பதிலா ரொம்ப சாமர்த்தியமா அதை தாமதப்படுத்தி பலவீனப்படுத்தி தனக்கு சாதகமா மாத்திக்கும். இது ஒரு செம ஸ்மார்ட்டான டிசைன்.
ஓகே, இது வரைக்கும் நாம பூமியோட வளிமண்டலத்துக்குள்ளேயே சுத்திட்டு இருந்தோம். இப்போ வாங்க கொஞ்சம் வெளியே போவோம், விண்வெளிக்கு. இப்ப நீங்க கேட்கலாம், காத்தே இல்லாத வெற்றிடத்துல காத்துல வேலை செய்யற இந்த ஏரோஃபாயிலுக்கு என்னங்க வேலை? அட, அங்கதான் ஒரு ட்விஸ்டே இருக்கு. பதில் கண்டிப்பா உங்களை ஆச்சரியப்படுத்தும்.
ஒரு ராக்கெட்டை ஒரு பெரிய அம்பு மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த அம்பு நேரா தடம் மாறாம போகணும்னா அதுக்கு பின்னாடி இறகுகள் வேணும் இல்லையா? அதே வேலையத்தான் ராக்கெட்டோட பேஸ்ல இருக்கிற இந்த ஃபின்ஸ், அதாவது துடுப்புகள் செய்யுது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ராக்கெட் கிளம்பும்போது இந்த ஏரோஃபாயில்களோட வேலை லிஃப்ட் கொடுக்கறது இல்ல, ஸ்டெபிலிட்டி, அதாவது நிலைத்தன்மை கொடுக்கறது தான் அதோட முக்கியமான வேலை.
நிஜமாவே ஸ்பேஸ்க்கு போறதை விட ரொம்ப ரொம்ப கஷ்டமான சவாலான விஷயம் அங்கிருந்து பத்திரமா பூமிக்கு திரும்பி வர்றதுதான். இங்கதான் நம்ம ஏரோஃபாயில் ஒரு சாதாரண வடிவம்ங்கிற நிலையிலிருந்து ஒரு உயிர் காக்கிற கருவியா மாறுது. எப்போ? வளிமண்டலத்துக்குள்ள மறுபடியும் நுழையும் போது. பூமிக்கு திரும்பி வர்றதுல ரெண்டு முக்கியமான வழிகள் இருக்கு. ஒன்னு ஸ்பேஸ் ஷட்டில் மாதிரி. அதுல அந்த முழு வாகனமே ஒரு பெரிய ஏரோஃபாயிலா மாறி ஒரு கிளைடர் மாதிரி மெதுவா வந்து ரன்வேல லேண்ட் ஆகும். இன்னொரு வழிதான் அப்பல்லோ, டிராகன் மாதிரி கேப்சூல்கள் பயன்படுத்துறது. இதுல அந்த கேப்சூலோட வடிவமே ஒரு சின்ன லிஃப்ட் ஃபோர்ஸ உருவாக்கும். அந்த லிஃப்ட்டை வச்சுதான் பாராஷூட்ல இறங்கும்போது கரெக்டா எங்க இறங்கணும்னு கண்ட்ரோல் பண்ணுவாங்க. பாருங்க, ஒரே ஏரோடைனமிக்ஸ் கொள்கையை எவ்ளோ விதமா பயன்படுத்துறாங்கன்னு. கேட்கவே தலை சுத்துதில்ல? யோசிச்சு பாருங்க, ஒரு மணி நேரத்துக்கு 25,000 கிலோமீட்டர் வேகத்துல ஒரு நெருப்பு பந்த மாதிரி வளிமண்டலத்துக்குள்ள நுழையணும். அப்புறம் அதோட ஆங்கிள மட்டும் வச்சு ஒரு லிஃப்ட் ஃபோர்ஸ உருவாக்கணும். அப்புறம் அதோட ரோல் பண்றது மூலமா டைரக்ஷனை மாத்தி கடல்ல பின் பாயிண்ட் அக்யூரசியோட இறங்கணும். அடங்கப்பா, இதுதான் ஏரோஃபாயில் வடிவத்தோட உச்சகட்ட பயன்பாடுன்னு சொல்லலாம்.
ரைட் சகோதரர்கள் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த ஏரோஃபாயில் டிசைன் வளர்ந்துகிட்டே தான் இருக்கு. சரி, இதோட ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது? வாங்க ஒரு சின்ன எட்டி பாப்போம்.
கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு பறவை மாதிரி வேகத்துக்கேத்த மாதிரி தன்னோட இறக்கையோட வடிவத்தையே மாத்திக்கிற ஒரு விமானம் எப்படி இருக்கும்? இல்லனா ஸ்டால் ஆக போகுதுன்னு தெரிஞ்சதும் இறக்கையே காத்த ஊதி அதை சரி பண்ற டெக்னாலஜி. இது மட்டும் இல்ல, நம்மளோட அடுத்த பெரிய கனவு செவ்வாய் கிரகத்துல பறக்கிறது. அதுக்கும் புத்தம் புது ஏரோஃபாயில்கள் தேவை. இதெல்லாம் பார்க்கும்போது ஒண்ணு மட்டும் புரியுது, இந்த சிம்பிளான வடிவத்தை சுத்தி நடக்கிற கண்டுபிடிப்புகளுக்கு முடிவே கிடையாது.
ஒரே 1%. இது கேட்க சாதாரண நம்பர் மாதிரி இருக்கலாம். ஆனா இது எவ்வளவு பெரிய சவால் தெரியுமா? நாம இங்க சுவாசிக்கிற காத்துல 100ல 1 பங்கு அடர்த்தி தான் அங்க இருக்கு. அவ்வளவு மெல்லிசான காத்துல ஒரு பொருளை மேல தூக்குறதுங்கிறது கிட்டத்தட்ட அசாத்தியம். ஆனா அந்த அசாத்தியத்தை தான் இன்ஜென்யூட்டி ஹெலிகாப்டர் சாத்தியமாக்கி காட்டுச்சு.
இந்த ஒரு மேற்கோள் நாம இவ்ளோ நேரம் பேசின எல்லாத்தையும் அழகா சுருக்கி சொல்லிடுது. பாருங்க, 100 வருஷத்துக்கு மேல ஆச்சு. விமானத்தோட வடிவம், வேகம், ஏன் அது பறக்கிறதுக்கான நோக்கமே மாறிடுச்சு. ஆனா எல்லாத்துக்கும் மையமா இருக்கிற அந்த அடிப்படை வடிவம் அது மட்டும் மாறவே இல்ல.
இந்த ஒரு வடிவம் நம்மள கண்டம் விட்டு கண்டம் பயணிக்க வச்சது. நிலாவுக்கு கூட்டிட்டு போச்சு. இப்போ செவ்வாய் கிரகத்திலையும் பறக்க வச்சிருக்கு. இதோட பயணம் இத்தோட முடியல. அடுத்து இந்த வடிவம் நம்மள எங்க கூட்டிட்டு போக போகுது? சனியோட துணைக்கோளான டைட்டனோட மீத்தேன் மேகங்களுக்கா? இல்ல இன்னும் தூரத்துல இருக்கிற வேற ஒரு நட்சத்திரத்தோட வளிமண்டலத்துக்கா? பதில் நம்மளோட கற்பனையில தான் இருக்கு.